இந்த படம் முடிஞ்சு கடைசி நாளில் பேசும்போது தான் பேசினேன். நான் பிகாம் மூணு வருஷம் படித்தேன். Vetrimaaranங்கிற யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற டிகிரியை நாலு வருஷம் படித்து வாங்கியிருக்கேன் நான். இந்த படம் சார்ந்து நான் வழக்கமாக ஒரு ஒரு படத்தில் நடிக்கும்போது வசனங்கள் வரும்போது அந்த வசனங்கள் என் இயக்குனர் என்ன சென்ஸில் எதுக்காக எழுதியிருக்காரு முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவேன். புரிஞ்சுட்டு அந்த அந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவோம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வசனங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் யோசிச்சு நான் பல பேர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு நிறைய வசனங்கள் நிறைய வார்த்தைகள் எனக்கு கொடுத்துருக்காரு. புது பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்துருக்காரு. நிறைய படிச்சிருக்கேன், நிறைய கற்றுக் கொடுத்துருக்கேன், கற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த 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 படத்தோட வாத்தியார், நான் பலமுறை சொல்றேன், இந்த படத்தின் வாத்தியார் Vetrimaaran. அந்த வாத்தியாரிடம் பயின்ற மாணவனாக நான் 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 கற்றுக்கிட்டதும் நான் கற்றதும் பெற்றதும் மிகப்பெரியது, அளப்பரியது. அந்த அனுபவத்தை கொடுத்த வெற்றி சாருக்கும் அவருடைய டீமுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு மேடையிலேயே பேச வாய்ப்பு கொடுக்காத ஒருத்தன் படத்துல வாய்ப்பு கொடுத்துருக்கானா யோசிச்சு பாருங்களேன். நமக்கு அப்புறம் ஒருத்தர் பேசணுமே, நாகரிகம் கருதி கொஞ்சம் விட்டு வச்சுட்டு போவோமே, அதெல்லாம் கிடையாது இல்ல. வீட்டுல கடைசி புள்ளன்னு வந்துச்சுன்னா மூத்த பிள்ளை கொஞ்சம் விட்டுட்டு போங்கடா, மொத்தமா வலிச்சு நக்கிட்டு போனா நான் என்னத்துல பேசுறது? படத்து படத்துல பேர் தான் வாத்தியார். இவ்வளவு பெரிய ஒரு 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 ஹீரோ, அவரோட படத்துல எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு வந்து ஏன்னா எனக்கு மேடையிலேயே பேச வாய்ப்பு கொடுக்காத ஒருத்தன் படத்துல வாய்ப்பு கொடுத்துருக்கானா யோசிச்சு பாருங்களேன். நமக்கு அப்புறம் ஒருத்தர் பேசணுமே, நாகரிகம் கருதி கொஞ்சம் விட்டு வச்சுட்டு போவோமே, அதெல்லாம் கிடையாது இல்ல. வீட்டுல கடைசி புள்ளன்னு வந்துச்சுன்னா மூத்த பிள்ளை கொஞ்சம் விட்டுட்டு போங்கடா, மொத்தமா வலிச்சு நக்கிட்டு போனா நான் என்னத்துல பேசுறது? படத்து படத்துல பேர் தான் வாத்தியார். நான் ரொம்ப ரசிச்ச கதாபாத்திரம் வந்து ராஜு மேனன் சார். நான் சொன்னேன், இந்த படத்தில் நீங்க தான் சார் ஐட்டம், அதனால ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு கவர்ச்சின்னு ஒன்று இல்லை. ஒரு நம்ம ஊர்ல சின்ன வயசுல படம் பார்க்க போகும்போது, சின்ன வயசுல ஐம்பது இல்லை, ஒரு ஆறு மாசம் முன்னாடி சொல்றேன் நான். படம் பார்க்க போகும்போது இன்டர்வலுக்கு அப்புறம் கடைசி ரீல்ல வந்து என்னென்ன வரப்போகுது, சண்டை காட்சி இருக்கும், ஒரு ஐட்டம் சாங்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் விறுவிறுப்பா இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துல வந்து ராஜு மேனன் சார் அவர் வந்து அவர் நடிச்சது வந்து ரொம்ப பிரமாதம். ரொம்ப ரசிச்சேன் நான் அவரை. அந்த அந்த கேரக்டர் அவர் இயல்பா இருந்தது, யோசிச்சது பல வகையில் படம் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கும் அது அவ்வளோ ரசிக்கும்படியா இருக்கும். நான் அதை அவர்கிட்ட ஃபோன் பண்ணியே சொன்னேன், நான் இங்கே சொல்லலை, முன்னாடி சொன்னேன்.